ரைட்டிங் ப்ராப்ளம் குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர் வரைக்கும் வந்து எழுதுறதுல வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அவங்களால எழுத முடியல. இதற்கு வந்து உளவியல் ரீதியான காரணங்கள் நிறைய இருக்குது.
இன்றைக்கி ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க லட்சங்கள் சம்பளம் வாங்குறேன்னு சொல்கிறவங்க அவங்களை எழுத சொன்னால் எழுதுறதுக்கு தெரிய மாட்டேங்குது, எழுதுறதுக்கு விரும்பவில்லை.
இதற்கு வந்து உளவியல் ரீதியான காரணங்கள் நிறைய இருக்குது. உளவியல்ங்கிறது நீங்கள் தவறாக நினைத்துக்க வேண்டியதில்லை. நம்முடைய ஒரு செயல்முறை எவ்வாறு இருக்கிறது, அந்த செயல்முறை எவ்வாறு நடத்தையில் வெளிப்படுத்துகிறது, நடத்தை நமக்கு வந்து வெற்றியை கொடுக்குதா அப்படிங்கிறது தான் உளவியல். அப்போ ஒரு வாழ்க்கையில் வந்து கல்வியில் பிரச்சனையாக இருக்கலாம். கல்விங்கிறது கற்றல், எழுதுதல், படித்தல், நினைவில் வைத்தல், பயன்படுத்தல், பயனுக்கேற்ப திரும்ப மறு படிப்பு படித்தல், இப்படி பல்வகையான கற்றல் நடத்தைகள் உள்ளது. அப்படி பார்க்கும் பொழுது எழுதுதல் அப்படிங்கிற விஷயம் வந்து இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு ப்ராப்ளமாக இருக்குது. சமீபத்திய ஆய்வுப்படி இந்த எழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து நேரடியாக பாதிக்குது. உதாரணத்துக்கு வந்து பல்வேறு உளவியல் வாழ்வியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் ஜேர்னல் ரைட்டிங் அப்படிங்கிற ஒரு சிகிச்சை வழிமுறையை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட 60 வயசானவங்களும் சரி, 30 வயசானவங்களும் சரி எழுதுறதுக்கு விரும்புறதில்ல. அப்போ தன்னுடைய மனசில் தோன்றக்கூடிய கருத்துக்களை மட்டுமே நேரடியாக செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த கருத்துக்கள் செயல்படுத்தும் போது மற்றவர்கள் எந்த விதமான இடைஞ்சல் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய கருத்துக்களையோ கோட்பாடுகளையோ செயல்முறைகளையோ திட்டங்களையோ வந்து ஆர்கனைசிங் என்று சொல்லக்கூடிய ஒழுங்குபடுத்தல் முறை வராது. அப்போ எழுத்து பிரச்சனை உள்ளவர்களுக்கு பொதுவாகவே வந்து இந்த ஒருங்கிணைப்பு ஆர்கனைசிங் பண்ணக்கூடிய திறன் இல்லாமல் போகிறது தான் பல்வேறு மன அழுத்தங்களை உருவாக்குது அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சோம். அதாவது வந்து ஒருத்தர் எழுதுகிறாங்க அப்படின்னா 27 வகையான எலும்புகள் வந்து 40க்கும் மேற்பட்ட தசைகளும் இணைந்து தான் அந்த எழுத்தை உருவாக்குது அப்படிங்கிறது தான் பிபிசியுடைய ஆய்வு. அப்போ எழுத்து அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்கலான ஒருங்கிணைப்பு வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்க்கும் பொழுது இவங்களுடைய பழக்க பிரச்சனைகள் அல்லது புரிந்து கொள்ளும் பிரச்சனைகள், புரிந்ததை எழுத்து வடிவமாக மாற்றக்கூடிய கல்வித்திறன், இவை எல்லாமே அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பேச்சு வழக்கான சொற்றொடர் என்பது வேறு, எழுத்து ரீதியான சொற்றொடர் என்பது வேறு. அப்போ எழுத்து ரீதியாக சிலருக்கு அது பயன்படுத்த தெரியாது, அல்லது நம்ம பேசக்கூடியது பார்க்கக்கூடியது எழுத்து வகையில் வந்து எழுத முடியாது. அதே மாதிரி அந்த சூழலுக்கு தகுந்த வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து அதை வந்து ஒரு சென்டென்ஸ் என்று சொல்லக்கூடிய வாக்கியமாகவோ அல்லது சிறு சிறு பேராகிராஃபாகவோ மாற்ற முடியாது. இதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. அதாவது இது குழந்தைகளுக்கு இது எவ்வளோ பெரிய பிரச்சனை உண்டாக்குதுன்னா, பலருக்கு எழுத சொன்னாவே வந்து ரைட்டிங் ட்ரூமான்னு சொல்லுவோம்.
எழுத சொன்னாவே அவங்களுக்கு வந்து மயக்கம் போட்டு கீழே விழுகக்கூடியவங்களை நாங்கள் பார்க்குறோம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுத சொன்னால் கைகால் நடுங்கிறது அல்லது உடல் ரீதியான பிரச்சனைகள் உருவாகுது. இது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது. அதனால தான் எங்களுடைய MSK life clinic foundation கற்றலில் ஒரு பகுதியாக எழுத்து சார்ந்த தடைகளையும் பிரச்சனையும் கண்டறிந்து மாற்றக்கூடிய ரைட்டிங் தெரப்பின்னு ஒன்று வச்சுருக்கோம். அதாவது வந்து இதில் வந்து மாணவர்கள், அதாவது ஸ்டூடெண்ட்டுக்கு பண்ணக்கூடிய ரைட்டிங் தெரப்பி வேறு, அதே மாதிரி க்யூரேட்டிவ் அவங்கள வந்து சிகிச்சை வழியில் ஜேர்னல் ரைட்டிங் என்ற ஒரு க்யூரேட்டிவ் தெரப்பி என்பது வேறு. இப்படி அதே மாதிரி ஒரு ரிசர்ச் ஸ்காலராக இருந்தால் அவங்களுக்கு வந்தக்கூடிய ரிசர்ச் ரைட்டிங் என்பது வேறு. அதே மாதிரி ஒரு கலை சார்ந்தவங்களாங்க அவங்களுடைய கட்டுரைகள் எழுதக்கூடிய ரைட்டிங் என்பது வேறு. இப்படி பல்வேறு வகையில் வந்து எழுத்து சார்ந்த உளவியல் சிகிச்சை முறைகளை நாங்கள் உருவாக்கி வருகிறோம். இன்றைக்கி எழுத்துங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இதை பெற்றோர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இது கொண்டு போய் வந்து ஏதாவது கையெழுத்து பயிற்சி கூடத்தில் விட்டால் சரியாகுமா நினைக்கிறாங்க. ஆனால் கையெழுத்து என்பது வேறு, அது மனதில் உள்வாங்கி எழுத்துக்களை அதே வடிவமாக மாற்றுவதற்கு உடல் சோர்வு, மன சோர்வு, நரம்பு சோர்வு இல்லாமல் எழுதுவது என்பது வேறு. அதனால தான் ப்ரீ ரைட்டிங் தெரப்பின்னு ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கு முன் எழுத்து பயிற்சி, எழுத்து சார்ந்த கற்றலை கொடுக்குறோம். நாங்கள் வந்து இதை வந்து பயிற்சின்னு சொல்கிறதுக்கு பதிலாக லேர்னிங் சொல்கிறோம். ட்ரைனிங் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அதை லேர்னிங் சொல்கிறோம். அப்போ எழுத்து சார்ந்த பிரச்சனைகள் வந்து கண்ணில் பார்த்து அந்த கண்ணில் பார்க்கக்கூடியதை வந்து அந்த எழுத்து வடிவத்தினுடைய உச்சரிப்பை புரிந்து கொண்டு அதை தேக்கி வைத்து அது மூளையின் வழியாக மறுபடியும் வந்து கைகளுக்கு வரக்கூடிய தொடர் இயக்கம்தான் அந்த எழுத்து. அப்போ இதில் வந்து அவர்கள் பார்க்கும் பொழுது அவருடைய சிந்தனை மாறுபட்டாலோ அல்லது அவங்களுடைய சிந்தனையில் வந்து வேறொன்று குறுக்கிட்டாலோ அந்த கண் வழியாக பார்க்கக்கூடிய சென்சரி ப்ராசஸ், அதாவது உணர்ச்சி ரீதியாக உணர்வு ரீதியாக பார்க்கக்கூடிய அந்த உணர்ச்சி கண்களின் வழியாக செல்வது தடைபட்டு அவங்களுக்கு கைக்கு வராது. அது பலருக்கு தலைவலி உண்டாக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து ஒரு இரிட்டேஷன், எரிச்சலை உண்டாக்கும். இது வந்து பெரியவங்க சின்னவங்கன்னு வித்தியாசம் கிடையாது. இந்த இடை தொடர்பு கட்டாகையில் பல்வேறு பிரச்சனைகள் உருவாகுது கண்டறிந்து தான் நாங்கள் வந்து மாணவர்களுக்கு ரைட்டிங் தெரப்பி வேறு, அதே மாதிரி அந்த உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு கியூரேட்டிங் ஜேர்னல் தெரப்பி என்பது வேறு என்பதை உருவாக்கியுள்ளோம்.